சகோதர சகோதரி இந்து மக்களே வணக்கம். திருக்குறள் ஆசிரியர் அணிந்தது வெள்ளை நிற ஆடை மட்டுமா, ஏழு நிற ஆடைகளையுமா? திருக்குறள் ஆசிரியருக்கு உருவம், தாடி, முடி, பெயர், ஆடை எல்லாமே கற்பனை. வள்ளுவர் என்பது ஒரு ஜாதியின் பெயர். அவர் ஏழு நிறத்திலும் ஆடையை மாற்றி மாற்றி அணிந்திருக்கலாம். திருக்குறளின் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. இப்படி இருக்க அவர் ஆடையின் நிறத்தை பற்றி விமர்சனம் செய்யும் கடவுள் இல்லை என்பவர்கள் அறிவாளிகளா, அந்நிய கைக்கூலிகளா? காவி நிறம் இந்து மதத்தை குறிக்கிறது என்றால் வள்ளுவர் பெயர் இந்து மதத்தில் உள்ள ஒரு ஜாதியை குறிக்கிறது. காவி இந்து நிறமாம், வள்ளுவர் ஜாதி பெயரே. சகோதர சகோதரி இந்து மக்களே, நன்றி, வணக்கம்.